இந்த புத்தாண்டுக்கு நம்ம பூர்விகால ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணி பதினைந்து லேக் கோல்ட் வவுச்சர் வெல்லும் வாய்ப்பை பெறுங்க.
K B G Trips, think holidays, think K B G Trips. For bookings and inquiries, WhatsApp nine six two nine nine one one eight eight nine.
பெரிய அவங்க இறங்குனதே கருப்பு கொடியை வச்சுட்டு தான் இறங்குனது. பெரியார் கூட இறங்கி கருப்பு உடை கருப்பு ட்ரெஸ்ஸு கொடி வச்சும்போது அது போன்ற அரசியலை முன்னெடுக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல்வருடைய ந கலந்துக்கிற விழாவில் பெண்களுடைய அந்த கருப்பு துப்பட்டாவை வாங்கி வச்சுட்டு அனுமதிச்சது வந்து கேவலமாக தெரியுது என்னுடைய பார்வையில். இதுதான் திராவிட மாடலா?
ஒரு மூன்று நாட்கள் ஆயிடுச்சு இடி ரெய்டு துரைமுருகன் அவருங்க வீட்டுக்கு போயிட்டு செவரெல்லாம் கடப்பாறையெல்லாம் வச்சு இடிச்சாங்க, பொட்டி பொட்டியா பணம் எடுத்தாங்க. டெல்லிக்கு என்ன காரணமா துரைமுருகன் அவர்கள் போனார்?
முதல்வருடைய வீட்லேயோ இல்லை துணை முதல்வருடைய வீட்லேயோ அல்லது சபரீசனுடைய அலுவலகம் மற்ற வீட்லேயோ வந்து சோதனை போடுறதில்லை, புரியுதுங்களா? இப்போ திமுகவினுடைய குடும்பம் வந்து மத்திய அரசுக்கிட்ட எதனா ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்களோ, ஒரு கண்டன அறிக்கை கூட முதல்வர் தரப்புலேருந்து வரலையே.
ஆமா.
முதல்வர் தரப்புலேருந்தோ துணை முதல்வர் தரப்புலேருந்தோ இது பாஜக அரசு எங்களை அடிப்பணியை வச்ச வைக்க வந்து நடத்துகிற நாடகம்ன்ட்டோ இல்லை வேறு எந்த விதமான ஒரு கண்டனம் கூட அமலாக்கத்துறை ரைடுக்கு வந்து திமுக தரப்புலேருந்து வரல.
அப்ப இந்த ஆவணங்களை எல்லாம் கொண்டு போய் கொடுத்தது திமுக தான் சொல்றீங்களா?
இதே வந்து செந்தில் பாலாஜி வீட்டில் சோதனை பண்ணும்போது எவ்வளோ அறிக்கை கொடுத்தாரு. என் தம்பின்னாரு, நான் விட மாட்டேன்.
ம்.
நாங்கள் திமுகவுடைய வழக்கறிஞர் குழுக்கள்லாம் போச்சு, உங்களுக்கு தெரியும். எங்கள் அவருடைய வீட்டுக்கு சோதனைக்கு வரும்போது போனாங்க. பட் இங்கே வந்து அப்படி ஒரு எதிரொலியே இல்லையே. இவ்வளோ முக்கியமான வழக்கு, ஒரு பெண்ணை அதாவது ஒரு உணர்ச்சியின் வேகத்தில் ஏதோ ஒரு கற்பழிச்சிட்டான் அப்படின்றது வேற. ஆனால் இவன் ஒன்று இவன் வந்து இதேமாரி செஞ்சுட்டு அந்த பெண்களை மிரட்டி அடுத்தவர்களுக்கு விருந்தாக்குற வேலையை செஞ்சிருக்கான். எப்படி நிர்மலா தேவி செஞ்சாலும் அந்த வேலை தான் இவன் செஞ்சிருக்கான் போது நிச்சயம் இது ஒன்னோடு முடிய வாய்ப்பே இல்லை, நூறு விழுக்காடு. இப்போ மக்களாட்சி நடக்குது. மக்களாட்சியில் வந்து நாய் நரி எது ஒன்றாலும் தகி ஓட்டு போட்டாங்கன்னா வந்துடுறாங்க.
சரி.
கூத்தாடிகள் கூட நானும் பெரிய தலைவர்னு வந்துடுறாங்க.
குத்தாடின்னு யாரை சார் சொல்றீங்க? NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் இந்திய தேசிய லீக் கட்சி தடா ரஹீம் அவர்களிடம் பேசலாம் வாங்க. வணக்கம் சார். சார், முதல்வர் அவர்கள் நேற்று நடந்த ஒரு விழாவில் வந்துட்டு கருப்பு துப்பட்டா யாரும் அணியக்கூடாது, அணிஞ்சிட்டு வந்தவங்களெல்லாம் வெளியே கழட்டி வச்சுட்டு வர சொல்லி இந்த மாதிரியான ஒரு சர்ச்சையான விஷயம் போயிட்டு இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்னன்னு தெரியல, வர வர முதல்வருக்கு வந்து கருப்புனாவே வெறுப்பாக ஆகிட்டே இருக்கு.
என்ன காரணம் சார்?
இல்லை, சமீபத்தில் கூட வந்து பிரதமர் வரும்போது வெள்ளை குடவோட போய் விமான நிலையத்துலேருந்து welcome பண்ணார்.
ம் ம்
அப்போ பெரிய அளவுக்கு ஒரு சர்ச்சையாச்சு. இப்போ இந்நிலையில் தான் வந்து கருப்பு துப்பட்டாவை வந்து யாரும் அதை வாங்கி வச்சுட்டு தான் உள்ளே அனுமதிச்சிருக்காங்கன்னும் போது இதெல்லாம் வந்து ஒரு நாகரிகமான அரசியலுக்கு அழகான செயல் இல்லை.
ம்
அதுவும் ஒரு பகுத்தறிவு சித்தாந்தவாதிகள் என்று தங்களை தாங்களே சொல்லிட்டு வரக்கூடிய திமுக செய்கிறது அதுலேயும் ரொம்ப வேறு யாராவது செஞ்சால் கூட, இப்போ பாஜக செய்யுதுன்னு சொன்னால் அது பெரிய ஆச்சரியப்பட வேண்டியது இல்லை.
ஆ
ஆனால் அது திமுக வந்து செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஆச்சரியம். ஏன்னா அவங்களுடைய பிரதான உடைய கருப்பு தான். ஏன்னா பெரியார் காலத்துலேருந்து கருப்பு கருப்பு கொடியிலையும் கருப்பு பேர் இருந்தாலும் அவங்க பெரிய அவங்க இறங்குனதே கருப்பு கொடியை வச்சு தான் இறங்குனது.
கொடியிலேயே கருப்பு இருக்குல்ல சார்? ஆ
பெரியார் கூட இறங்கி கருப்பு உடை கருப்பு உடை ட்ரெஸ்ஸு கொடி வச்சு அப்படிங்கும்போது அது போன்ற அரசியலை முன்னெடுக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல்வருடைய ந கலந்துக்கிற விழாவில் பெண்களுடைய அந்த கருப்பு துப்பட்டாவை வாங்கி வச்சுட்டு அனுமதிச்சது வந்து படு கேவலமாக தெரியுது என்னுடைய பார்வையில். இதுதான் திராவிட மாடலா அப்படின்ற கேள்வியும் எழுப்ப தோணுது.
ஆ கண்டிப்பா. ஸோ அது ஒரு பக்கம் பெரிய விஷயமா பேசிட்டு இருக்கும்போது இரண்டு நா ஒரு மூன்று நாட்கள் ஆயிடுச்சு. இடி ரெய்டு துரைமுருகன் அவருங்க வீட்டுக்கு போயிட்டு செவரெல்லாம் கடப்பாறையெல்லாம் வச்சு இடிச்சாங்க, பொட்டி பொட்டியா பணம் எடுத்தாங்க அப்படிங்கிற விஷயம் வரும்போது டெல்லிக்கு எதுக்கு போனாரு, டெல்லிக்கு என்ன காரணமா துரைமுருகன் அவர்கள் போனாரு அப்படிங்கிற கேள்விகள் எழும்புது. எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை இப்போ அமலாக்கத்துறை வந்து துரைமுருகன் வீட்டில் மட்டும் ரைடு பண்ணது பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் அரசியல் கூட இருக்கலாம். ஏன்னு சொன்னால் அதே முதல்வருடைய வீட்லேயோ இல்லை துணை முதல்வருடைய வீட்லேயோ அல்லது சபரீசனுடைய அலுவலகம் மற்ற வீட்லேயோ வந்து சோதனை போடுறதில்லை, புரியுதுங்களா?
ம் ம்
ஆனால் அமைச்சர்களுடைய வீட்டில் மட்டும் போகுதுன்னு சொன்னால் அப்போ திமுகவினுடைய குடும்பம் வந்து மத்திய அரசுக்கிட்ட எதனா ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்களோ?
இல்ல, திமுகவே அவங்க கூட்டத்துல இருக்கிறவங்கள காமிச்சு கொடுக்குறாங்கன்னு சொல்றீங்களா?
இல்லை இல்லை திமுகவினுடைய குடும்பம் மத்திய அரசு கூட ஒப்பந்தம் போட்டுட்டு எங்கள் இடத்துக்கு வரக்கூடாது, மற்றபடி நீங்கள் எந்த அமைச்சர் எம்எல்ஏ யார் எப்படி உள்ளே போனாலும் நீங்கள் உள்ளே போய் சோதனை பண்ணுங்க அப்படின்னு.
ஆ சரி, அந்த திமுக குடும்பம் சொல்றீங்களே, அவங்க யாருக்காக இதை பண்றாங்க?
இல்லை, அந்த குடும்பம் திமுகன்னும் போது யார் தலைவர், துணை முதல்வர், சபரீசன், அந்த குடும்பம் இருக்கு இல்லையா?
துணை முதல்வர். ஆ
இப்போ அவங்க
சார், கலைஞர் காலத்துல இருந்து கலைஞர் ஐயா கூட இருந்து இருந்தவர் துரைமுருகன் அவர்கள். அவர் ஒரு பெரிய மனுஷன், அந்த கட்சியில இருக்கிறாரு. அவரை எதுக்கு போய் இந்த மாதிரி பண்ணணும்?
இல்லை, நீங்கள் அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கண்டன அறிக்கை கூட முதல்வர் தரப்புலேருந்து வரலையே.
ஆமா,
முதல்வர் தரப்புலேருந்தோ துணை முதல்வர் தரப்புலேருந்தோ இது பாஜக அரசு எங்களை அடிப்பணியை வச்ச வைக்க வந்து நடத்துகிற நாடகம்ன்ட்டோ இல்லை வேறு எந்த விதமான ஒரு கண்டனம் கூட அமலாக்கத்துறை ரைடுக்கு வந்து திமுக தரப்புலேருந்து வரல.
அப்ப இந்த ஆவணங்களை எல்லாம் கொண்டு போய் கொடுத்தது திமுக தான் சொல்றீங்களா?
இல்லை திமுக கொடுத்தோ இல்லை திமுக கண்டும் காணாமல் இருக்கலாம். அதனால தான் துரைமுருகன் அவசர அவசரமாக டெல்லிக்கு ஓடினார். அவர் யாரை சந்தித்தா எதுக்கு சந்திக்க போனார்? இப்போ பாருங்கள், நான் என்ன சொல்கிறேன், ஒரு அமைச்சர் வீடு அமைச்சர் வீடு இருக்கும்போது சாவி சோதனை வராங்கன்னும் போது மத்திய அரசு சார்பாக உள்ள அமலாக்கத்துறை சோதனை வருதுன்னும் போது சாவியை தூக்கி கையில் கொடுத்தா அவங்க பாட்டு திறந்து பார்த்துட்டு போயிடுறாங்க. அப்படிங்கும்போது சாவி வச்சுக்கிட்டே இல்லைன்னு சொல்கிறது, வெளியிலேருந்து கடப்பாரை எடுத்துகிட்டு வந்து இடிக்கிறது, இதெல்லாம் ஒரு ஒரு அதாவது ஒரு குற்றவாளியை செய்கிறான் பார்த்தீங்களா? அதாவது தடயங்களை வந்து மறைச்சி வச்சு எங்கே இருக்கான்னா இல்லை, எங்கேன்னு சொன்னால் எனக்கு தெரியாதுன்னு சொல்லும்போது அப்போது வந்து காவல்துறை வந்து இது போன்ற விஷயங்களில் இறங்கி கதவை உடைக்கிறதோ அல்லது பீரோ உடைக்கிறதோ அல்லது அவங்க இருக்கிற பெட்டியை உடைக்கிறதோ அந்த மாரி வந்து பண்ணுவாங்க. ஒரு அமைச்சர் வீட்டில் இப்படி நடக்கிறது அநாகரிகமாக தானே இருக்குது.
கண்டிப்பா சார். இப்ப திடீர்னு எதுக்கு இடி வந்து எல்லாருமே இடி இடிய இடிய போட்ட மாதிரி அமைச்சர்கள் வீட்டுல போய் வந்து ரெய்ட் பண்றாங்க, அப்படி என்ன காரணம்?
இல்லை இந்தியா இல்லை இந்தியா முழுவதுமே வந்து பாஜகவுக்கு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய ஆளக்கூடிய மாநிலங்கள்லையும் அந்த அமைச்சர்களில் இது வந்து இது இந்தியா முழுக்க நடந்துட்டு வருது. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க. தமிழ்நாட்டில் வந்து என்ன சொன்னால், துரைமுருகன் என்பது சீனியர் மோஸ்ட் ஒரு அமைச்சர். அவருடைய வீட்டில் வந்து ஒரு அமலாக்கத்துறை, அதாவது அண்ணா காலத்துலேருந்தே அவர் திமுகவில் இருக்கார் இல்லைங்களா, கலைஞர் காலத்தில் இல்லை, அண்ணா காலத்துலேருந்து இருக்கார் என்பது அவருடைய வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை பண்ணதுக்கு சைலண்ட் மூடில் திமுக இருக்குது.
கண்டிப்பா. ஆ.
இதே வந்து செந்தில் பாலாஜி வீட்டில் சோதனை பண்ணும்போது எவ்வளோ அறிக்கை கொடுத்தாரு, என் தம்பின்னாரு, நான் விட மாட்டேன், நாங்கள் திமுகவுடைய வழக்கறிஞர் குழுக்கள்லாம் போச்சு, உங்களுக்கு தெரியும்.
ம்.
எங்கள் அவருடைய வீட்டுக்கு சோதனைக்கு வரும்போது போனாங்க. பட் இங்கே வந்து அப்படி ஒரு எதிரொலியே இல்லையே, எதுவுமே இல்லை, அமைதியாக இருக்காங்க.
அப்ப துரைமுருகன் அவர்களை கட்சியில இருந்து எடுத்துற போயிடணும், அவரா போயிடணும் அப்படிங்கிற திட்டமா சார் இது?
இருக்கலாம் மேபி.
ஆ, யாருக்காக அவர் போயிடணும்னு நினைக்கிறாங்க? இந்த ஒரு டைம் வந்து ஒரு விஷயம் பேசினாங்க, சீனியர்ஸா இருக்கிறாங்க, ஜூனியர் ரஜினி அவர்கள் சொன்னதுதான், சீனியர்ஸா இருக்காங்க, ஜூனியர்ஸுக்கு வழி விட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு பேச்செல்லாம் வருது. ஸோ அந்த மாதிரி ஏதாவது இருக்குமோ?
இல்லை, அந்த மாதிரி இல்லை, ஏதாவது அவங்களுக்குள்ளே இருக்கலாம் மேபி. ஒரு கால் வந்து செந்தில் பாலாஜி சம்பாதிக்கிறதுல வந்து ஒரு அறுபது எழுபது பர்சன்ட் வந்து திமுக தலைமைக்கு கொடுக்கலாம், அல்லது துரைமுருகன் சம்பாதிக்கிறது நான் சீனியர் மோஸ்ட், நான் ஏன் உன் தலைமைக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஒட்டுமொத்தமாக அவரே அவரே வாயில் போட்டுக்கலாம்.
ஆ. அவங்களுக்குள்ளேயே சண்டை இருக்குன்னு சொல்றீங்களா? ம்.
அந்த ஒரு மோட்டிவேஷன் காரணமாக கூட வந்து என்ன பண்ணியிருக்கலாம் இது.
ம்.
ஏன்னா நீங்கள் பாருங்கள், செந்தில் பாலாஜி வீட்டில் அமலாக்கத்துறை ரைடு போகும்போது அத்தனை திமுகனுடைய ஒட்டுமொத்த கழகமும் கொத்து கொந்தளிச்சு.
சரி.
இதில் நீங்கள் திமுக ஐடி விங்கு கூட இது பெரிய அளவுக்கு இஷ்யூ ஆக்கல. அதாவது யார் துரைமுருகன் வீட்டில் ரைடு போனதை பற்றி ஐடி விங்கு கூட அப்படி ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில், அது ஒரு அமைச்சருக்கு வீட்டில் அமலாக்கத்துறை நடந்ததா, ரைடு நடந்ததா, கட்டப்பறை தூக்கிட்டு போனாங்களா, கதவு இடித்தாங்களா, இல்லை பீரோ இடித்தாங்களான்ற சம்பவம் பற்றி எதுவுமே வந்து திமுக ஐடி விங் கூட போடல.
ம்.
தவறுனாவது போடணும் இல்லையா? அதாவது மத்திய பாஜக அரசு அரசியல் ரீதியாக பழிவாங்க பார்க்குது, திமுக எதிர்கட்சியை எதிர்கட்சியை எதிர்த்து ஃபைட் பண்ணும்போது நான் இப்படி நடக்குது அப்படி நடக்குதுன்ற ஒரு ஒரு குறைஞ்சபட்ச எதிர்ப்பு கூட இல்லை திமுக தரப்பில், Full silent mood.
ம். ம்.
அதே செந்தில் பாலாஜி விஷயத்தில் வந்து அப்படியே கொந்தளிச்சாங்க கொந்தளிச்சாங்க.
எல்லாரும் குரல் கொடுத்தாங்க. ஆ. ம்.
அப்போ இதை பார்க்கும்போது வந்து இதுதான் ஒன்று, செந்தில் பாலாஜி சம்பாதிக்கிறதுல கொடுத்துட்றாரு, இவர் சம்பாதிக்கிறதுல கொடுக்கறதில்ல.
சரி.
இவர்கிட்ட கேட்கவும் முடியாது. செந்தில் பாலாஜிக்கிட்ட ஏன் கொடுக்கலன்னு கேட்கலாம், இவர்கிட்ட கேட்க முடியாது. அப்போ இவங்களுக்கும் ஒரு இன்டெலிஜென்ஸ் வச்சுருக்காங்களே, எந்தெந்த இதில் எவ்வளோ எவ்வளோ கொள்ளாடிக்கிறாங்கன்றது அது மூலியமாக தெரிஞ்சிருக்கும்.
ஆஹா.
தலைமைக்கு வரல போட்டோம்.
ஸோ எலெக்ஷன் நெருங்க நெருங்க சில விஷயங்கள் வந்து எல்லா இடங்கள்லையும் வந்து திமுக வந்து எதிர்த்து நிறைய பேர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பெண்ணுக்கு நடந்த அது யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் தான். ஏன்னா எஃப்ஐஆர் வரைக்கும் வெளியே வந்து பெரிய பிரச்சனையாச்சு. ஸோ எல்லாரும் குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. களம் எப்படி இருக்கு, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி கற்பழித்து அந்த பெண் கொடுத்த வாக்குமூலம் புகார், அந்த அடிப்படையில் திமுக அரசு இதுவரையிலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப சைலண்ட்டாக தான் போகிறாங்க. அது ஏன் காரணம் இல்லை, அவனை கைது பண்ணிட்டோம் குண்டாஸ் போட்டோம் இல்லை, நீங்கள் அவனை கைது பண்ணி குண்டாஸ் போட்டீங்க.
அவர் மேல குண்டாஸ் போட்டாச்சு சார். சரி.
இதேமாரி நிர்மலா தேவின்னு ஒரு பெண்ணை கைது பண்ணாங்க, நீங்கள் பார்த்து கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆ
ஒரு பேராசிரியர் அவங்க அவங்க மீது கூட ஒரே ஒரு பொண்ணு தான் புகார் கொடுத்தது.
ஆமா.
என்னன்னு சொன்னால், என்னை வந்து நிர்மலா தேவியை வந்து மயக்க வலையில் சிக்க வச்சு என்னை வந்து மற்ற மற்ற நபர்கள்கிட்ட அனுப்புனாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
அப்போது ஒரே புகார் தானே வாங்கி அந்த வழக்கில் மட்டும் நிர்மலா தேவியை கைது பண்ணலையே. அன்றைக்கி இதே திமுகவினுடைய main stream media Sun T V உட்பட எல்லா ஊடகங்களும் அதை மிகப்பெரிய அளவுக்கு விவாத பொருள் ஆக்குனாங்களா இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
ஆக்கும்போது தான் அது விசாரணையை வந்து விரிவுபடுத்தும் போது என்ன ஆச்சு, அதாவது அரசு அதிகாரிகள், கல்லூரிகளுடைய பேராசிரியர்கள், அப்புறம் கல்லூரியுடைய வேந்தர்கள், அப்புறம் வந்து எஸ்ஆர்எம் கல்கை பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் பேர் கூட அதில் போட்டு புகைப்படம்லாம் வந்தது.
ஆமா ஆமா.
ஏன் ஒரு கட்டம் அப்படியே போய் அந்த வழக்கு கவர்னர் இருக்கா பார்த்தீங்களா, கவர்னர் வெளியும் போச்சு. அது கவர்னர் கூட தொடர்பு இருக்குது அப்படி வந்ததா இல்லைங்களா?
வந்தது வந்தது.
அப்போது விரிவான விசாரணையின் அடிப்படையில் தான் அவ்வளோ விஷயங்கள் வந்து வெளிவந்தது.
அப்ப இதுல விவ விரிவான விசாரணை நடக்கலன்னு சொல்றீங்களா
இதை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த பையன் பண்ணால் அரெஸ்ட் பண்ண தூக்கி உள்ளே போட்டோம்.
சரி, ஏன் அவசர அவசரமா அந்த கேஸை முடிக்கணும்னு நினைக்கிறாங்க?
அதுதான் யாரும் தொடர்பு இருக்கலாம் மேபி. இப்போ உதயநிதி ஸ்டாலினை வந்து யாருமே
இபிஎஸ் அவர்கள் கேட்ட மாதிரி யார் அந்த சார்னு யாராவது ஒரு ஆள் இருக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
இருக்கலாம், யாருன்ற ஒரு சார் ஒரு சார் இல்லை, நிறைய சார் இருக்கலாம். அதனால தான் இந்த வழக்கு வந்து காவல்துறையே பார்த்தீங்கன்னா மெத்தனமாக தான் நடக்கும். இப்போ வந்து புலன் விசாரணை பண்ண சொல்லி எஸ்ஐடி விசாரிக்குது. எஸ்ஐடி மட்டும் என்ன வானத்திலிருந்து குதித்த தேவதூதர்களா? இல்லையே, அவங்களும் திமுகவினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை விங்கு தான் இப்போ. அப்போ அவங்க வந்தால் மட்டும் என்னத்தை உண்மை வெளியே வந்துடும்?
இல்ல, ஒரு கேள்வி சார். எல்லா ஐ மீன் dmk ஆட்சியாக இருக்கட்டும், ஏடிஎம்கே ஆட்சியாக இருக்கட்டும், எல்லாரோட ஆட்சி நடக்கும் போதும் ஒவ்வொரு நேரத்திலையும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்க தான் செஞ்சது. ஏன் இந்த இதை மட்டும் ரொம்ப முக்கியமா எல்லாரும் எடுத்து பேசுறாங்க?
இல்லை, நான் என்ன சொன்னேன், பொள்ளாச்சி சம்பவம் நடக்கும்போது இதே திமுக எந்த அளவுக்கு இஷ்யூ ஆக்கிச்சு.
ம்
அந்த பெண்ணுடைய அழுகுரல்களை எல்லா தொலைக்காட்சியிலையும் போட் போட்டுச்சா இல்லையா? அண்ணா அண்ணா என்னை விட்டுடுண்ணா, அண்ணா என்னை விட்டுடுண்ணான்னு சொல்லிட்டு நம்மை போன்ற நபர்கள் மத்தியில் எந்த அளவுக்கு ஒரு கொந்தளிப்பு வந்தது, வந்ததா இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா. ம் வந்தது வந்தது.
அப்போது அந்த வழக்கு விஷயமா நீங்கள் வந்து எந்த அளவுக்கு பேசுனீங்க? அதிமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அது இல்லை, இல்லை. சரி, நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்க, உங்கள் ஆட்சியில் நடத்துகிற அவலம் தானே இது எதிர்கட்சிகள் இப்போ கேள்வி எழுப்புகிறாங்க. சரி, அந்த விஷயத்துக்காச்சும் நீங்கள் எல்லாம் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சோன்னா அவங்க உடனே சிபிஐ கொடுத்துட்டாங்க அந்த வழக்கு. ஏன்னு சொன்னால் அதிமுக தொடர்பு இருக்குது, அதிமுக அமைச்சர்களுக்கு தொடர்பு இருக்குது, அந்த அதிமுகனுடைய பொள்ளாச்சி ஜெயராமனுடைய மகன் தான் அதில் குற்றவாளி, மெயின் குற்றவாளி அப்படின்னு சொல்லும்போது அதிமுக இவர் என்ன பண்ணார், எடப்பாடி அந்த வழக்கை சிபிஐ கொடுத்துட்டாரு.
ம்
இன்றைக்கி எதிர்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து யார் அந்த சார் அப்படின்ற ஒரு பெரிய பிரச்சாரம் இன்றைக்கி பொதுமக்கள் மத்தியில் வந்திருக்குன்னு சொன்னால், அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த வழக்கு சிபிஐ கொடுத்துருங்க சார்.
ம் ஏன் கொடுக்க மாட்டாங்க சார்?
சிபிஐ கொடுத்துட்டா அதில் யாரோனும் மேபி மாட்டலாம்.
ம்
அவங்க வந்து புலன் விசாரணையுடைய இதில் வந்து சிக்கலில் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ பெருந்தலை மாட்டிச்சுன்னா இப்போ இருபத்தாறு தேர்தலில் படுதோல்வி ஆகிறதுக்கு முக்கிய காரணமாகிடும் இல்லையா?
இல்ல, ஐ மீன் இது இதனாலதான் அவங்க படுதோல்வி ஆவாங்களா? ஏன்னா எதிர்ப்புகள் ரொம்ப பயங்கரமா இருக்கு எல்லா எல்லா பக்கமும் வந்துட்டு.
இல்லைம்மா, நான் என்ன சொல்கிறேன், ஒரு கால் இப்போ சிபிஐ கிட்ட கொடுக்குறாங்க, சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் போகுது, அவனை கூப்பிட்டு விசாரணை பண்ணுறாங்க, புலன் விசாரணை பண்ணுறாங்க.
ஆ
விசாரணையில் ஏதோ ஒரு ஒரு குழு கிடச்சி அந்த குழு மூலிமா அவன் போய் எல்லாரையும் நோண்டி எடுத்துட்டான்னா அது திமுக மிகப்பெரிய பின்னடைவு தானே.
கண்டிப்பா
அப்போ அந்த கூட்டணி கட்சிகள் கூட எதிர்ப்பு தெரிவிக்கின்ற நிலைக்கு போயிடுவாங்க இல்லையா? அப்படியே எதிர்ப்பு தெரிவிக்காமல் கூட்டணி கட்சிகள் சேர்ந்து இருந்தால் கூட அது தேர்தலில் எதிர்கட்சிகள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துவாங்களா இல்லையா? அப்போ அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வழக்கை சிபிஐக்கு போகாமல் நாங்கள் பிடிச்சிட்டோம் சார், கைது பண்ணிட்டோம் சார், கையை உடைச்சிட்டேன் சார், காலை உடைச்சிட்டேன் சார், இப்போ குண்டாசம் போட்டேன் சார்.
இதெல்லாம் ஒரு நாடகம், கண்டென்ட்டே நாடகம் சொல்லு.
இது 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 இதில் இதில் இன்னொன்று என்ன விஷயம்னா, நீங்கள் இது வரையிலும் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி ஆள் நபர்களை வழுக்கி வந்துட்டால் கை உடஞ்சிருக்கும், இல்லை கால் உடஞ்சிருக்கும்.
ஆ ஆமா. ஆ
கையும் காலும் ஒரே நேரத்தில் உடைக்க முடியாது. ஏன்னு சொன்னால் அவனுக்கு நரம்பு தளர்ச்சி வந்து அது உயிருக்கு கூட ஆபத்தாகலாம்.
சரி.
இந்த விபத்துகள்லாம் நடக்குது பார்த்தீங்களா? அந்த விபத்துகளை கை கால் இதுவான போது அப்போ வந்து அவன் ஒரு சிலர் தான் அதுலேருந்து பிழைப்பான், புரியுங்களா?
ஆமா.
சிலர் வந்து அதிலே மரண மரணம் அடைவான். அதனால் வந்து அட் அ டைமில் வந்து கையும் காலும் உடைச்சாங்கன்னா நரம்புகள், இந்த நரம்புகளும் இந்த நரம்புகளும் ஒரு இதுவாகிட்டு ஒரு அறுபது பர்சன்ட்டுக்கு மேலே கோமா ஸ்டேஜோ இல்லை ஆள் முடிஞ்சிடுவான். இப்போ அதனால் ஒரு கையை உடைப்பாங்க, இல்லை காலை உடைப்பாங்க.
சரி.
இவனை காலையும் உடைச்சிருக்காங்களாம், கையும் உடைச்சிருக்காங்களாம். இதில் தான் எனக்கு சந்தேகமாக வருது. ஏன்னா எனக்கு அதை பற்றி நல்லா தெரிஞ்சதுனால பெரிய சந்தேகமாக வருது எனக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா சார். ஒரு அஃபண்டர், இது வந்துட்டு ஒரு மக்கள் மத்தியில இருக்கக்கூடிய ஒரு கேள்வி, அதை நான் கேட்கிறேன். ஒரு அஃபண்டர் ஒருத்தவன் மேல வந்துட்டு நாலு கேஸுக்கு மேல இருந்தாலே அவங்க மேல வந்துட்டு குண்டாஸ் போட்டுருவாங்க. இவர் மேல வந்து பத்தொன்பது இருபது கேஸுக்கு மேல இருந்திருக்கு. பல மாணவிகளோட வீடியோக்களை வந்துட்டு அவர் வந்து செல்போன்ல வச்சிருந்ததாகவும், இது புதிதாக நடந்த விஷயம் கிடையாது, இது தொடர்ந்து நடந்ததுதான். இவர் அடிக்கடி அங்க வருவாரு போவாரு, இவர் ஒரு முக்கியமான கட்சியில் இருக்கிற முக்கியமான புள்ளி, இப்படி எல்லாம் சொல்லும்போது அவர் மேல குண்டாஸ் போடுறதுக்கு இவ்வளவு தாமதமாகி இப்பதான் போட்டிருக்காங்க, என்ன காரணம் சார்?
இல்லை, குண்டர் சட்டம் என்பது ஒரு தடுப்பு காவல் தான். அது எப்படின்னு சொன்னால், இப்போது எனக்கு ஒரு விஷயம் வழக்கில் கைது பண்ணுறாங்க.
சரி.
கைது பண்ண உடனே நான் வந்து பெயில் போடுறேன், ஜாமீன் போடுறேன் போடுறேன். அப்போ ஜாமீன் கொடுத்துருவாங்கன்னு சொன்னால் உடனே எனக்கு இப்போ குண்டாஸ் போட்டுருவாங்க.
ம் ம்
ஆனால் என் மீது போடப்பட்ட வழக்குக்கு உடனே ஜாமீன் கிடைக்காது என்னும் போது குண்டாசு கொஞ்சம் தாமதமாக போடுவாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். குண்டாஸ் என்பது, குண்டர் சட்டம் என்பது ஒரு தடுப்பு காவல் தான். அது வேறு ஒன்றும் இல்லை.
ம்
உடனே பெயிலில் வெளியே வந்துடக்கூடாது குற்றவாளி அப்படின்னு. ஆனால் எனக்கு என்ன சந்தேகம்னா, ஒரு சாதாரணமான திருட்டு வழக்கில் கைது செய்ய விட ஒரு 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 செல்ஃபோன் திருடன் எடுத்துங்க, கைது பண்ணிட்டா கூட அவனை அப்போ விட மாட்டாங்க.
சரி.
அவனை உட்கார வச்சு அடி அடின்னு அடித்து அவங்ககிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கி அவங்ககிட்ட இருக்கிற செல்ஃபோனை வாங்குவாங்க. அது முழுக்க செல்ஃபோனில் அவன் யார் யாருக்கு ஃபோன் பண்ண, உங்களுக்கு பண்ணாலும் சரி எனக்கு பண்ணாலும் சரி, எல்லாரையும் விசாரணைக்கு அழைத்து கொண்டு வருவாங்க.
ஆமா.
அதன் பிறகு அவனுடைய வீடுக்கு சர்ச்சிங் போவாங்க. அவன் எங்கெங்கே என்னென்ன இருக்கோ அத்தை ஒரு சாதாரணமான செல்ஃபோன் திருடனுக்கு கூட காவல்துறை இந்த அளவுக்கு வந்து அப்படியே சைன்லிங் பிடிச்சி பிடிச்சி போகும்.
ஆ.
நான் என்ன சொல்கிறேன், இவ்வளோ முக்கியமான வழக்கு ஒரு பெண்ணை, அதாவது ஒரு உணர்ச்சியின் வேகத்தில் ஏதோ ஒரு கற்பழிச்சிட்டான் அப்படின்றது வேறு. ஆனால் இவன் ஒன்று இவன் வந்து இதேமாரி செஞ்சுட்டு அந்த பெண்களை மிரட்டி அடுத்தவர்களுக்கு அதாவது விருந்தாக்குற வேலையை செஞ்சுருக்கான்.
ம்.
எப்படி நிர்மலா தேவி செஞ்சாலும் அந்த வேலை தான் இவன் செஞ்சுருக்கான் போது நிச்சயம் இது ஒன்றோடு முடிய வாய்ப்பே இல்லை, நூறு விழுக்காடு இது.
ஓகே.
அப்போ இது நிறைய பெண், எல்லா பெண்களும் வந்து பொதுத்தளத்தில் இப்படி புகார் கொடுக்க தைரியம் இருக்கா? இருக்காது.
இல்ல சார், கண்டிப்பா இல்ல.
ஏன்னு சொன்னால் அவங்களுக்கு
சரி, தைரியமா அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. உடனே எஃப்ஐஆர் வெளிய விட்டாங்க. கேட்டதுக்கு வந்து டெக்னிக்கல் கிளிட்ச் அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, அந்த எஃப்ஐஆர் வெளியிட்டதுக்கு நான் பெரிய அளவுக்கு பேச முடியாது நான். ஏன் சொன்னால் அதை பற்றி எனக்கு தெரியுன்றதுனால.
ம்.
ஏன்னா இப்போ நான் ஒரு நீங்கள் ஒரு புகார்தாரராக போகிறீங்க, நீங்கள் வழக்கு புகார் கொடுக்குறீங்க. புகார் கொடுக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எனக்கு எஃப்ஐஆர் காப்பி கொடுங்கன்னு கேட்பீங்க. நீங்கள் நீங்கள் கேட்கலனா கூட உங்கள் வழக்கறிஞர் கேட்பார்.
கண்டிப்பா.
அப்போ உங்கள்கிட்டயோ அல்லது உங்கள் வழக்கறிஞர்கிட்டயோ போ போயிருக்க வாய்ப்பு இருக்குது. வழக்கறிஞர்கள் வந்து அது சரியான முறையில் இது வெளியிடக்கூடாது, நம்ம ரகசியமாக வைக்கணும்னு சொல்லி யோசிக்கக்கூடிய வழக்கறிஞர் ஐம்பது சதவீதம் அறுபது சதவீதம் தான் இருக்காங்க.
ம்.
பெரும்பாலும் அதை பெருமைக்காக என்ன பண்ணுவாங்க, மீடியாவுக்கு கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
சார், ரெண்டு பேருக்குமே அரசு வழக்கறிஞர் தானே சார்? தனித்தனியா அவங்க பர்சனலா வச்சுக்கல.
இல்லை இல்லை அரசு வழக்கறிஞர்கள் இல்லை, நான் சொல்கிறேன் கிளைண்ட்டு சார்பாக.
ஆ. ஓகே.
இப்போ நீங்கள் புகார்தாரராக இருக்கீங்க, புகார் கொடுக்குறது நீங்கள் தான்.
ம்.
நீங்கள் எஃப்ஐஆருக்கு உங்கள் கையில் கொடுக்கணும், அது சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் அது, புரியுதுங்களா? உங்கள் கையில் கொடுக்கணும். உங்கள் இல்லைன்னா உங்கள் வழக்கறிஞர்கிட்ட கொடுக்கணும். அப்போ வழக்கறிஞர் மூலிமா வெளியே போக வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா எஃப்ஐஆர் என்ன போட்டிருக்காங்கன்னு சொல்லி ஒரு கான்ஸ்டபிள் கிட்ட எதுனா உங்களை மாதிரி எத்தனை நிறையா இது மீடியாக்காரங்க இருக்கீங்க, இப்போ ஒரு கான்ஸ்டபிளை பிடிச்சி எப்படியாவது ஒரு காப்பி எடுத்து அனுப்புங்கனாலும் அனுப்பிச்சிட போகிறாங்க. அதனால் எஃப்ஐஆர் எப்படி வெளியே போச்சுன்னு பெரிய ஒரு ஏன்னு சொன்னால் இது வழக்கு திசை திருப்புற வேலை தான் இந்த எஃப்ஐஆர் வெளியே போன விஷயம் சில அரசியல்வாதிகள் பேசுகிறதெல்லாம் பார்த்தா.
ம். ஓகே.
என்னுடைய பார்வைக்கு எஃப்ஐஆர் வந்து எப்படி வேணாலும் வெளியே போகும் அது.
ஓகே.
ஏன்னா அது அவங்க கொடுக்க மாட்டேனாங்க, அளவுக்கு அதாவது புகார்தாரருக்கு கொடுக்க மாட்டோம், புகார்தாரர் வழக்கறிஞருக்கு கொடுக்க மாட்டோம் எஃப்ஐஆர்னு போலீஸ் சொல்ல முடியாது.
கண்டிப்பா சார். அதே ஆ
அப்படிங்கும்போது எப்படியோ ஒன்று போயிருக்குன்னு வைங்க. இப்போ அதை பற்றி நம்ம பேசி பேசி எப்படின்னா அது ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து திசை மாறுற மாதிரி.
விட்டுடுறோம். ஓகே.
எப்படி அண்ணாமலை வந்து அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயமா பெரிய விவாத பொருளாக இருக்கும்போது திடீர்னு சாட்டை எடுத்து அடிச்சுக்கிட்டு அந்த ஒட்டுமொத்த மீடியாவும் அவர் பக்கம், சோசியல் மீடியா அவர் பக்கம் திரும்பினார் இல்லை, அந்த மாதிரி வேலை தான் இந்த எஃப்ஐஆர் கதை பேசுகிறவங்க கதையெல்லாம் பார்த்தாங்க.
ஆ. கண்டிப்பா
எஃப்ஐஆர் விஷயம் லீக் ஆனது பெரிய அளவுக்கு ஒன்றும் இல்லை, அது எப்படி வேணாலும் போகும்,
கண்டிப்பா. சோ இந்த விஷயத்தை வச்சு ஒரு மெயினான விஷயத்தை விட்டுடுறாங்கன்னு சொல்றீங்க.
விட்டுறாங்க அப்படின்னா.
சரி சார், ஆளுநர் வந்து வெளிநடப்பு செஞ்சிருக்கிறாரு, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இன்னைக்கு நடந்த
இது இது வந்து ரெண்டு பேரும் சடுகுடு விளையாட்டு தான் நடக்குது.
ஆ.
எப்படின்னா தேநீர் விருந்துக்கு திமுக அவர் ஆளுநர் தேநீர் விருந்து வைப்பார், திமுக கூப்பிடுவார், நாங்கள் போக மாட்டேன்னுவாங்க. திடீர்னு என்ன பண்ணுவாங்க, அமைச்சர்கள் போவாங்க. திடீர்னு என்ன சொல்லுவாங்க, இல்லை அமைச்சர்களும் போக மாட்டாங்க. திடீர்னு என்ன சொல்லுவாங்க, அரசு பிரதிநிதி போவாங்க. திடீர்னு முதல்வரை போய் உட்காந்துருப்பார், டீ அருந்திருப்பார்.
சரி,
இது இவங்களுக்குள்ளே நடக்கிற சடுகுடு விளையாட்டை தான் பார்க்குறேன்.
இல்ல பேசி வச்சு பண்றாங்கன்னு சொல்றீங்களா?
இல்லை, இது ஒரு விளையாட்டை தான், ஒரு காமெடியாக தான் நம்ம பார்த்துட்டு போகணும், கடந்து போகணும்.
இல்ல
இது ஒரு பெரிய விவாத பொருள். நான் என்ன சொல்கிறேன், ஆளுநர் வந்தார், ஆளுநர் வந்து தமிழக அரசு சார்பாக திட்டங்களை அறிவிக்கணும்.
திட்டங்கள்? ஆமா.
அந்த திட்டங்களை அறிவிக்கிறதுல இந்தந்த திட்டங்களை அவர் வந்து சொல்ல, அதாவது திட்டங்களை அறிவிச்சதை சொல்லாமல் போயிட்டார், அது அரசியலாக பேசலாம் நம்ம, புரியுதுங்களா?
ஆ
அல்லது ஆளுநர் வந்து தமிழக அரசு வெளியிட்ட அந்த திட்டங்களில் வந்து இது மக்கள் விரோத செயல்பாடுகள் இது இதில் இருக்குது, அதனால் நான் வாசிக்காமல் வந்தேன்னு சொன்னால் அதை பற்றி விவாதிக்கலாம்.
கண்டிப்பா.
இது வந்து தேசிய கீதம் முன்னாடி பாடுறதா பின்னாடி பாடுறதா, போத்திக்கிட்டு படுத்துக்கலாமா படுத்துக்கிட்டு போத்திக்கலாமா, அப்படி தான் இருக்குது, புரியுதுங்களா?
சரி. ஆ
அதாவது த இது நாள் வரையும் சட்டசபையில் வந்து தமிழ்தாய் வாழ்த்து பாடிட்டு அடுத்து தேசிய கீதம் பாடுவாங்களாம். இப்போ என்ன சொல்கிறாரா இவர், நான் வந்து உட்காந்த பிறகு தேசிய கீதம் தான் முதல்ல பாடணும், அப்புறமா தான் தமிழ் தாய் பாடு பார்த்து பாடணும் அப்படின்னு. அப்போ அது மரபுக்கு எதிரானதுன்னு திமுக சார்பு குற்றம், எதிர் தரப்பில் வந்து இப்படி குற்றச்சாட்டு. அப்போ இது இப்போ இல்லையா, கடந்த முறை கூட அப்படி தான் நடந்தது, அதுக்கு முன்னாடி கூட இப்படி தான் நடந்தது, இது இது தொடர்ந்து நடந்துட்டு வருது. இது வந்து நம்ம அதை ஒரு பெரிய விவாத பொருளுக்குள்ளே கொண்டு போய் இது சரியா தவறா வெளியே போனால் போயா அப்படின்னு சொல்லி விட்டுட்டு அடுத்த வேலை என்னன்னு பார்க்கணும். அதுதான்.
சார், அது அதெல்லாம் இருக்கட்டும் சார். மறுபடியும் இந்த ஆண்ட பரம்பரை ஆளாத பரம்பரை அப்படிங்கிற ஒரு பேச்சு போய்கிட்டு இருக்கு.
<laughs>
அது என்னன்னு மக்களுக்கு கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன்.
இல்லை, எனக்கு அது ஒன்றும் தெரியல. ஒரு அமைச்சர் மூர்த்தி இருக்கார்ல, ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். அப்போது நான் சொன்னேன், டேய் நாங்கள் கூட தான்டா ஆண்டு இருக்கோம், எட்நூறு வருஷம் ஆண்டு இருக்கோம் இந்த இது நாட்டை, நாங்கள் இதுவரையிலும் ஆண்ட பரம்பரைன்னு என்றைக்குமே யார்கிட்டையும் பேசினதில்லை.
ம்
நீங்கள் பாட்டுக்கு மாற்றி மாற்றி ஆண்ட பரம்பரை ஆண்ட பரம்பரைன்னு இருக்கீங்களான்னு கிண்டலாக தான் நான் ஒரு ட்வீட் போட்டேன். அது கொஞ்சம் ட்ரெண்ட் ஆகிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை.
ஆ
பெரும்பாலும் வந்து ஆண்ட பரம்பரையோ ஆளாத பரம்பரையோ இப்போ நம்ம எப்படி இருக்கோன்றது தான் பார்க்க முடியும், புரியுதுங்களா?
கண்டிப்பா. ஆ
இப்போ ஆண்ட பரம்பரைன்னு சொன்னால் இப்போ அந்த காலத்தில் சேரன், சோழன், பாண்டியன், பல்லவன் இவங்கெல்லாம் வாழும்போது இல்லை இல்லை வாழும்போது உள்ள மக்கள் இப்போ யாரும் இல்லை.
நிறைய பேர் இருக்காங்க. ஆ ஆ
அப்போ பேசின தமிழ் இல்லை, அப்போ பேசின கலாச்சாரம் எதுவுமே இல்லை, இல்லைங்களா? இப்போ எல்லாமே மாறி இருக்குது. இப்போ வந்து அந்த மன்னர் ஆட்சி கொண்டு வர்றது இருந்தால் நம்ம சொல்லலாம், நாங்கள் ஆண்ட பரம்பரை அடுத்து நாங்கள் தான் ஆளுவோம்னு சொல்லலாம். இப்போ மக்களாட்சி நடக்குது. மக்களாட்சியில் வந்து நாய் நரி எது வேணாலும் தகி ஓட்டு போட்டாங்கன்னா வந்துடுறாங்க.
சரி.
கூத்தாடிகள் கூட நானும் பெரிய தலைவர்னு வந்துடுறேன்.
குத்தாடின்னு யாரை சார் சொல்றீங்க?
பொ பொதுவாக இப்போ விஜயா இருக்கட்டும் எல்லாருமே சொல்கிறேன், கூத்தாடிகள் கூட தங்களை வந்து பெரிய தலைவர்களாக மனசு இல்லை, அவரே சொல்லியிருக்காரு, கூத்தாடின்றது ஒரு தவறான சொல் இல்லை, அது ஒரு தமிழ் சொல் தான்.
ஆ சரி. அந்த மாதிரி சொல்லக்கூடாதுன்னு சொல்லி பேசினாரு சார் ஸ்டேஜில். என்ன சார்? ஆ ஆ
அது கூத்தாடின்னா ஆமாம், மக்களை கூ நாங்கள் வந்து மக்களை ஒன்று கூட்டி நாங்கள் கூத்தாடி மக்கள் விரோத செயல்பாடுகள் எல்லாம் வந்து
வரட்டுமே சார், வந்து நிறைய விஷயங்கள் பண்ணட்டுமே.
இல்லை சொல்ல வரேன் நான்.
ஆ
நானாக சொல்கிறேன், மன்னர்கள் இப்போ வந்து மன்னராட்சி நடந்ததுன்னா நான் ஆண்ட பரம்பரை, நான் ஆளாத பரம்பரை அப்படின்னு சொல்லலாம், அது ஒரு விவாத பொருளாக எடுக்கலாம்.
சரி.
இப்போ எதுக்கு இது மக்களாட்சின்னு வந்தாச்சு, ஆனாலும் ஒரு வகையான மன்னராட்சி தான் நடந்துகிட்டு இருக்குது. ஏன்னா அவங்க வாரிசு வாரிசு மூலியமாக வரக்கூடிய இது அப்படி தான் ஓடிட்டு இருக்குது.
ஆஹா.
அப்படி இருக்கும்போது இப்போது ஆண்ட பரம்பரை ஆளாத பரம்பரைலாம் பேசி நம்ம வாய் தான் நமக்கு நாரம், வேறு எதுவுமே இல்லை.
கண்டிப்பா சார், நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் மக்களுக்கு தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கலாம், தொடர்ந்து பேசலாம். நன்றி.
இந்த புத்தாண்டுக்கு நம்ம பூர்விகால ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணி பதினைந்து லேக் கோல்ட் வவுச்சர் வெல்லும் வாய்ப்பை பெறுங்க.
K B G Trips, think holidays, think K B G Trips. For bookings and inquiries, WhatsApp nine six two nine nine one one eight eight nine.